மனித உணர்வுகளை பிரதிபலிக்கும் இசையை எந்த நாளும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களால் பிரதிபலிக்க இயலாது என இசையமைப்பாளர் இமான் தெரிவித்துள்ளார். சுசீந்திரன் இயக்கத்தில் ஜெகவீர் நாயகனாக அறிமுகமாகி இருக்கும் படம் டூ கே லவ் ஸ்டோரி. இதில் மீனாட்சி கோவிந்தராஜன் நாயகியாக நடித்துள்ளார். டி இமான் இசையமைத்துள்ள இத்திரைப்படம் காதலர் தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் புரோசோன் மால் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய இயக்குநர் சுசீந்திரன் தன்னுடைய அறிமுகத்தில் வளர்ச்சியும் உயரமும் பெற்றுள்ள நடிகர்கள் விஷ்ணு விஷால் மற்றும் சூரியை ஒரு தகப்பனைப் போல கண்டு ரசிப்பதாக நெகிழ்ச்சி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய படத்தின் இசையமைப்பாளர் இமான், இசை கோர்வையின் போது ஒலி தொடர்பான தொழில்நுட்பத்தில் போதிய கால அவகாசத்தை தயாரிப்பாளர்கள் கொடுக்காததால் இசையின் தரம் குறைவதாகவும் இசைத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் ஒருபோதும் மனித உணர்வுகளுக்கு ஈடாகாது எனவும் தெரிவித்தார்.
இசை கலவைன்னு ஒன்று இருக்குது, இந்த ஆடியோ மிக்சிங் அப்படின்ட்டு. என்னைக்கு நம்ம சேனல்ஸ் வந்து அதிகமாகதோ அதிகமாகதோ, முன்னாடி வந்து மோனோன்னு இருந்தது, மோனோ ஸ்க்ரீனிங் இருந்தது. நம்ம பழைய திரைப்படங்கள்லாம் மோனோ ஸ்க்ரீனிங் தான் பார்த்துருக்கோம். அதுலேருந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஸ்டீரியோஃபோனிக்காக மாறுச்சு. அங்கேருந்து நம்மளுடைய டால்பி சவுண்டோ டிடிஎஸ் சவுண்டோ வந்து இப்போ டால்பி அட்மாஸ் வந்துருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இப்போ five point one nine point one இப்படி நிறைய வெவ்வேறு ஃபார்மேட்ஸ்லாம் வந்து ஆடியோ கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு வந்து இருக்க வேண்டியது. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஆடியோகிராஃபர்ஸ்க்கும் சரி மற்றவங்க எல்லாருக்கும் சரி அந்த ஆடியோ கலவைக்குண்டான நேரத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை சார். இது வந்து எல்லா திரைப்படங்களுக்கும் சொல்றேன், இது பெரிய திரைப்படங்களும் சின்ன திரைப்படங்களும் இல்லை. இப்போ படம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சுனாலே ஓகே அடுத்த ஒரு மாதத்துக்கு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கில் வந்து வேலை செய்கிறாங்க. அது வந்து முக்கியமாக கடைசியாக மாற்றுறது வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் சார். ஒன்று ரீ ரெக்கார்டிங் சார், நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுற மியூசிக் டிபார்ட்மெண்ட். இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்து இந்த இசை கலவை, இந்த மியூசிக் சாரி சவுண்ட் மிக்சிங், ஒலி கலவை அப்படின்றது. ஸோ இந்த சவுண்ட் மிக்சிங்கும் இந்த மியூசிக் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்கான போதிய நேரத்தை கொடுத்து அதை வந்து பண்ணாங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு வெறும் இப்போ இப்போ ஒரு படம்னா வெறும் ஒரு தமிழ் மொழி மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து வெவ்வேறு மொழிகள் அதை வந்து செய்ய வேண்டியது இருக்கு. அதுவும் பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டு டு பத்து மொழிகளுக்கு வந்து அவுட்புட் ரெடி பண்ணி அதெல்லாம் டெலிவர் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மத்தியில் அவங்கள அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கால அவகாசமும் ரொம்ப குறைச்சலாக இருக்கும்போது இது போன்ற தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்ச ஒரு ஹியூமன் எரர்ஸான விஷயம்தான். பட் இதெல்லாமும் சரி செய்யணும் தான். இதுக்கு வந்து காலம் தான் கொடுக்கணும். குறிப்பாக தயாரிப்பாளருக்கு வந்து அவங்களுக்கு போதிய காலத்தை கொடுத்து இப்போ ஒரு எடிட்டிங்க்கோ டப்பிங்க்கோ ஒரு டைம் கொடுக்குற மாதிரி ஒரு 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 மியூசிக் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி ஒரு சவுண்ட் மிக்சிங்க்கும் வந்து அதுக்குண்டான காலத்தை கொடுக்கணுன்றது என்னுடைய.